Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா pudalangaisambar எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது சாதம், சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். நான் குக்கரில் தான் sambar வைக்க போகிறேன். அது எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். sambar பண்ணுறதுக்கு தேவையான ஒரு குக்கரை எடுத்துகிட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 15 வெள்ளை பூண்டை நான் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பச்சை மிளகா வாஷ் பண்ணி 2ஆக கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பழுத்த தக்காளியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 4 சின்ன துண்டு பெருங்காய கட்டியை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா 2 மீடியம் சைஸ் புடலங்காவை தோல் உரித்து வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா அதை க்ளோஸ் பண்ணி மேலே விசில் போட்டு 3 விசில் விட்டுருங்க. 3 விசில் வந்து ப்ரெஷர் எல்லாம் அடங்கிட்டு இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கிற பருப்பு காய்கறி எல்லாம் நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. ஒரு கரண்டியால் நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. குழம்புக்காக ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு sambar பொடி சேர்த்துக்கிறேன். sambar பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணி பாருங்கள், எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ நான் இந்த சமயத்தில் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றி மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்கி அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் ஆகிட்டு பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றிட்டு இந்த சமயத்தில் நான் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டைம் ஆக ஆக குழம்பு கட்டியாகிட்டே இருக்கும். ஸோ நான் இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். கடைசியாக நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 3 வத்தல் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த குழம்புல உள்ளே சேர்த்துருங்க. நம்ம தாளித்து வச்சுருக்க அந்த வெங்காயத்தை அந்த குழம்புல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, புடலங்காய் சாம்பார் ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம், சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.